Welcome to our channel Amma Samayal Arogiyam. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெஜிடபிள் பிரியாணி. இது வந்து
Biryani I don't like.
எண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூனும் நெய் 1 டீஸ்பூனும் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெங்காயம் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம்.
கருப்பு.
வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, நல்லா வதங்கி வந்தாலே போதும். இப்போ தக்காளி.
பாட்டி. அச்சி சி சி.
என்னது? Please put it. Okay, thank you.
என்ன இது? ஏதோ தப்பு இருக்கா?
தக்காளி வதங்கட்டும். இப்போ காய் போட்டுக்கலாம்.
Why?
Slowly slowly slowly. You should, without oil you should squeeze the water, no? Then only you should add. Slowly. You should not add the water, Raja. Only the vegetable.
What is? நீ உள்ள போட்டீங்கன்னா நான் என்ன பட்டு போடுவேன்?
சரி, ஓகே, இன்னஃப். இப்போ இது மசாலா. இப்போ நான் வந்து ரெகுலராக அரைக்கிற மசாலா தான் இது. இஞ்சி, பூண்டு, நான் ஒரே ஒரு பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இதை வச்சு அரைச்சிருக்கேன். நான் எப்பவுமே வந்து மசாலா ஃப்ரெஷ்ஷாக போடுறது தான் வழக்கம். இதை வந்து நம்ம அரைக்கலாம். மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூனு, இந்த வெறும் மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் செய்வேன்.
Salt. இது மூணுத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டோம்னா நமக்கு மறக்காது. இப்போ போட்டுட்டு அப்புறம் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம்.
You can put this rice.
Yeah. Have to put, wait.
Why?
You can't put, Raja.
What you can put me?
Wait. இரு இருமா. இப்போ வந்து அரிசி போட்டேன். அரிசி வந்து நான் ஊற வைக்க மாட்டேன், செய்யறதுக்கு முன்னாடி கழுவி வச்சிருவேன். இந்த நேரத்தில் கூட கொஞ்சம் நெய் போட்டு வதக்கினோம்னா இன்னும் rice நல்லா சூப்பராக இருக்கும்.
What I'm going to put the water this. And I'm gonna 89 is showing what? What is showing?
rice வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி
What is showing? What is showing there?
1க்கு 2, ஒரு அழகு அரிசிக்கு 2 அழகு தண்ணி
No time, time, time. No time, time, which time?
அளந்து வச்சுருக்கேன், ஊற்றிடுறேன்.
Why is showing the time?
இதில் வந்து 4 தண்ணி ஊற்றிருக்கேன்.
Why is
ஒரு டம்ளரு பால், 4 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால், 5 டம்ளருக்கு. அரிசி வந்து ஹாஃப் கேஜி, ஹாஃப் கேஜினா 2 அழகு வரும். அதுக்கு 5 தண்ணியில் வந்து ஒரு Tumbler வந்து
Why is showing time? I'm asking you. Why is showing
The length of the video time.
ball, 2 tumbler வந்து தண்ணி.
video time?
சரி, ஐ மீன் 4 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால்.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ஆஃப் ஆயிடுமா?
இப்போ வந்து நம்ம இப்போ வந்து
After this finishing it will go up. Yeah.
எல்லாம் சரியாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்கு. அவ்வளோதான். இது எல்லாம் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது லேசாக கொதி வந்ததும் மூடி நான் தம் போட்டுருவேன். சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுருவேன்.
Party today.
கொதி வர இப்போ கொதி வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் மல்லி இலை போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும்.
Finish drinking.
இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு.
I cannot sit and watch.
இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு
Tata, let's go.
இந்த வெயிட் வச்சிடலாம்.
Let's go, Tata.
stove சிம்மில் வச்சுட்டு 20 மினிட்ஸில் சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். பார்த்துக்கோ. ரைஸு நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உதிரி உதிரியாக அப்படியே பொல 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 பொலன்னு இருக்கும். இப்போ வேணும்னாலும் நம்ம கொஞ்சம் கீ போட்டுக்கலாம், அந்த கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாம். சூப்பராக வந்துடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இது. காரம் கம்மியாக செய்யறதுனால குழந்தைங்கள்லேருந்து சாப்பிட்லாம். ஹெல்த்தி டிஷ்ஷு. நான் கிளறேன். சூப்பராக வந்திருக்கு ரைஸு. சூப்பரான சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது மாதிரி நீங்களும் இதே ஃபாலோ பண்ணி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.